பிறந்த மக்க பாட்டு சொல்லி கொட்டுறதுனா கொட்டுங்க வந்திருக்கவங்க.
நான் பார்க்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஊரவயல் திருவிழா. அது எங்கள் அப்பத்தா ஊர், அப்பத்தா ஊருக்கு வந்தோம். திருவிழாவே முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்ட்ரோ எடுக்கிற டைம் இல்லை. ஏன்னா வந்து நான் ஃபோட்டோ எடுக்கிறக்காக தான் வந்தேன். சரி ஃபோட்டோ எடுக்க எடுக்கையில் என் தம்பி கேட்டான், பிரவீன் ஏன் விளாக் ஆனேன்னு. சரி ஓகே விளாகாவே போட்டுருவோமேன்ட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த விளாக் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் எடுத்திருக்கேன். ஓகே, இதான் வந்து வருஷம் வருஷம் வருவோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஊரவயல் விளாக். இந்த வருஷம் தான் நம்மள்ட்ட கேமரா கிடச்சிச்சு. அதனால் விளாகாக போட்டுருவோமேன்னு போட்டுருவோமேன்னு ஒரு முடிவு வந்துச்சு, போட்டாச்சு. அதுதான் இந்த விளாக். வாங்க பார்ப்போம். திருச்சி சிரிச்சுன்னே இருப்பா இந்த வரிசை நண்பர்கள். கொஞ்சம் கீழே இப்படி இறங்க, இல்லை கொஞ்சம் மேலே. ஏ போட மாட்டேன். ஆ கரெக்ட். வணக்கம் வணக்கம். சரி அவனை பாரு, ரொம்ப நேரம் நடக்கிறான்டா.
பிறந்த மக்க பாட்டு சொல்லி கொட்டுறதுனா கொட்டுங்க வந்திருக்கவங்க. பிறந்த மக்க யாரும் பாட்டு தெரியல வந்து அப்படியே வேடிக்கை பார்த்து நிக்காதீங்க. வருஷத்துல ஒரு நாள் வாரிய.
ஏய் இப்ப எழுந்தானா கீழே கொட்டிடும். மகேந்திரா மாதிரி நடக்கிறாரா?
கண்டாங்கி சேலக்காரி கரகமணி பாசிக்காரி கொப்பு முழுக்கு காரி புறமுடைய காளியம்மா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே ஆத்தா பறந்து பறந்து வராளே என் காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
வட்டம் ரொம்பவே பெருசாகிருச்சு. அதனால் என்னால் பக்கத்தில் நின்று எடுக்க முடியலை. இந்த கோயில் செம்ம அழகாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும்.
தங்கையம்மா தொட்டாலும் கை வணக்கம் துன்பமெல்லாம் தூரம் ஓடும். சில்லுக்க ஆத்தாலே சில்லுக்க காளியம்மா சில்லுக்க அடி சில்லுக்க அடி சில்லுக்க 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 வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
நூற்றம்பது ரூபா. நூற்றம்பது.
நீ வாங்கிக்கிறியா? ஒன்று ஒன்று ஒரு ஒரு இடத்துல கிடக்கும்.
டேய் டேய்
இதை காட்டுற, அப்படி காட்டுற தம்பி.
ஜிபே தான் பண்ணலாம்.
நான் பார்க்க
அது மாதிரி இந்த மாரியாத்தா உருவாக்குறதுக்கு நம்ம ஊரார் அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எல்லாருக்குமே இது தெரியும். அது மாதிரி சும்மா ஆட்டம் போடாம நல்லா வரிசையா அஞ்சு பேர் அஞ்சு வரிசையா நின்று நல்லா வாங்கிட்டு போங்க. உழவு போட்டு போடுங்க.
கண்ணாடி விளக்கலாம் பாண்டி எத்தின மேலக்கலாம் பாலையாலே போட்டு பார்வேடுவாளாம் மாரியத்தா. பெரியதும் பெரிய மலை பெருகிறது உறக்கமே பாயிறது சாமி மலை இளையிறது வீரசம்பா. கொல்லையிலிருந்து வேப்பமரம் கொத்துகிறது பூ கொண்ட வெறுத்தவ நம்மூர் மாறி கொண்டு வாங்க மல்லியப்ப. எறும்புகளாம் வீட்டு கம்பு தலைகளாம் வீட்டோரம் திட்டு விரட்டி விடுவாளாம் மாரியத்தா.
தெலுங்குலையா?
ஆ தெலுங்கோ கன்னடாவோ? இங்கே தாண்டா சின்ன பாப்பா பாருங்க.
இல்லடா, நல்லா தான்டா வருது. என்னடா இது?
போங்க, அஞ்சு லைனா போங்க, அப்படியே போங்க, அஞ்சு லைனு ஒதுக்கி போங்க, லைனா போங்க, லைனா போங்க, அஞ்சு லைனா போங்க, லைனா ஒதுக்கி போங்க தா.
எவ்வளோ கேமரா?
எம்புட்டு பாரு, ஒரே குஞ்சியெல்லாம் எத்தனை குஞ்சு இருக்கு. நமக்கு நம்ம நாலு பேர் தான் ஒரே லெவலில் இருப்போம், மற்ற எல்லாருமே நமக்கு மேலே தான் இருப்பான்.
என்னைய பத்தி சொல்லுவாரு, எதையும் நம்பிடாத. பொய்யா சொல்லுவாரு, அதையும் நம்பிடாத.
இந்தா இதுதான் எடுக்கலையாண்ணே சொல்லலை. ஆ அட எப்போ கேட்குற? காசா? நானே இந்த வருஷம் தான் பார்க்குறேன். கீழே தண்ணி ஊ தண்ணி ஊற்றுறதே இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
இல்ல அத்தை சொன்னா ஆளுங்க மேல தண்ணி ஊத்திக்கலாம் ஜாலியா இருக்கும்.
பரவாயில்லையே. இந்தா ஊற்றிக்கிறா பாரு.
இந்த அவர் தானே, இந்த மனிதர் தானே
வீடியோ எடுக்கிறேன், மறந்துட்டாயா?
அண்ணே அண்ணே அண்ணே.
அவ்வளோதான், கிளம்பிட்டோம் ஊர்லேருந்து. சொல்லாமல் கொள்ளாமல் கூட அப்படியாந்துட்டான். இங்கே ஒரு கல்யாணத்துக்காக வந்தான், அதுவும் இப்போ கேன்சல் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா மணி ரெண்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா இந்த இங்கே ஒரு ஐயா ஒன்று கடிக்க வந்தார், மறுகிறாரு பார்த்துட்டு.
ஐயா
சரி, வேறு ஒன்றும் இல்லை. ஊரவலுக்கு ஒரு நன்றி, வணக்கம், டாட்டா.
நன்றி.
நீ பாய் சொல்லிட்டேனா?
சரி, விழுகாமல் நாங்கள் போயிடுறோம். மூணு பேர் வேறு வண்டியில் வர்றோம். வண்டியில் வந்தால் சொட்டையெல்லாம் தெரியும், அதான் ஒரு பெரிய பிரச்சனை. மூணு பேருக்குமே சொட்டை.
மூணு மூ முசொட்டை.
டாட்டா.
ஈ.